விந்தையாக கண்ணே பட்டதாலே ஒன்று என்ன பாதமாலே விந்தையாக கண்ணே படித்ததாலே. தேவியாகிய லட்சுமி ஓடி ஓடி வந்து கணவனே கண் கண்ட தெய்வம் என்று என் பாதத்திலே படிந்திருக்கிறார்.
சுவாமி ஆமா.
இந்த கடை சூழ்ந்த உலகத்திலே பூவும் பொட்டோடு கட்டி கழித்தோடு மாங்கல்ய ஸ்ரீயாக வாழ்ந்திருப்பாய் என்று என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு.
உலகத்திலே ஆமா. மிக்க கண்ணியமனின் சுவாமி. இருந்தாலும் ஒரு வார்த்தை.
அப்படியா? ஒன்னு ஒன்பதே கேள்வி.
கோலமின்றி வாக்களித்த மன்னவா சுவாமி பிரணமன்னவா. கோலமின்றி வாக்களித்த மன்னவா பிரணமன்னவா. அந்த தேவிய அந்த தேவிய இந்தையதாகவே சொல்வாய். ஆனால் கேளுங்கள் சுவாமி, இன்று நாளையிலே லட்சுமி வர வேண்டும் என்று அழைத்தாயே, என்ன காரணம், எதற்காக சுவாமி?
தேவியாகிய லட்சுமி, ஆமா அதுதானே உன்னை அழைத்த காரணம்.
ஆமா ஆமா.
அடி உத்தமிய மாதாராசு சித்தமாகவே பெண்ணே சித்தமாகவே. உத்தமிய மாதாராசு சித்தமாகவே பெண்ணே சித்தமாகவே. உத்தமிய மாதாராசு தேடி வரவாழைத்தேன் ஒப்பமாகவே. தேடி வரவாழைத்தேன் ஒப்பமாகவே.
வஞ்சனைக்கு போக வேண்டி பாவைய உனையாளத்தேன். வஞ்சனைக்கு போக வேண்டி வஞ்சனைக்கு போக வேண்டி பாவையாலே உரையாளத்தேன். பாவையே எங்கள் தேவியே, பாவையே எங்கள் தேவியே. லட்சுமி, உன்னை அழைத்த காரணம் என்னவென்றால், இத்தனை நாட்களாக அசுரர்கள் ஆர்ப்பாட்டமாக இருந்தது.
சுவாமி, என்ன காரணம்? ஆமா, இருந்தது.
அதனால் இன்று நாளையில் எந்த ஆர்ப்பாட்டமும் கிடையாது.
இன்று நாளையிலே கிடையாது.
அதனால் பஞ்சனிலே கணவன் மனைவியாக சுக சந்தோஷமாக சற்று நேரம் இருக்கலாம் என்று உன்னை அழைத்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
பேச
ஓய்.
இன்னொன்று கூட குடிச்சிக்கணும்.
இது
உந்தவனுக்கு இந்த ஜெயிதி யாருக்கும் இல்லைங்க கபடியில்.
3.5 லட்சம் வியூஸ்.
ஏன் என்ன உனக்கு சந்தேகம்? உங்க பொண்டாட்டி சாமி கிட்ட கேட்கிற?
என்ன பண்றது, பிறப்புன்னா எல்லாரும் அந்த மாதிரி தான். பிறப்பு எத்தனோ பிறப்பு எந்த மாதிரியே பிறக்கிறாங்க, எல்லாம் ஒரே மாதிரி தெரியுமா?
பவுடர் இருக்கிற வரைக்கும் மங்களகரமா இருக்குது. இந்த பவுடர் அழிச்சிட்டு நாயாட்டங்குது.
என்னதான் இருந்தாலும்
ஏண்டா உன் மூஞ்சி மட்டும் ரொம்ப யோக்கியமாக்குதா?
மோன டீ கொஞ்சம் சாப்பிடுவோம்.
என்னதான் இருந்தாலும் கட்டின பொண்டாட்டி ஒரு குண்டியா இருக்கட்டும், கூரிய இருக்கட்டும், குரங்கா கூட இருக்கட்டும், குரங்கு மாதிரி இருந்தா கூட கட்டின ஆம்படியானுக்கு பொண்டாட்டி ரதி தான், அழகல் ரதி தான்.
ஆஹா, ஆமா ஆமா, ஆ ஆமா, கண்டிப்பா.
அவளை மெச்சி என் பொண்டாட்டி அழகு.
ஆஹா, ஆ
அங்க போயிட்டு ஏண்டி உன்னை போல அழகு யாரும் உலகத்திலே இல்லடி என்ன, அவளுக்கு எங்கும் இல்லாத ஆனந்தம் போதும்.
ஆமா ஆமா,
போடி போடி குரங்கு மாதிரி இருக்கிறான்னு கிட்டவே சேர்த்த மாட்டான்.
ஆஹா, ஆமா சாமி,
அந்த மாதிரியே நைஸ் பண்ணிக்கணும் அவங்கள.
ஏங்க என்ன பேசுறானே அவ கூட்டுக்காரே ஒரு குண்டு தான்.
நானும் நைஸ் பண்றேன். எங்க வீட்டுக்காரர் சேர்த்து. ஆமா சாமி, எங்க வீட்டுக்காரர் கை வர்றதில்ல, காய் மட்டும் வருது.
உள்ள உள்ள உள்ள
அந்த வைகுந்த தண்ட நாடினா வாடா சீக்கிரம் வாடா வாடா டேய் வாடா வாடாங்க. டேய் டேய் இங்க இருந்து வாடா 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 சீக்கிரம் வாடா வாடா. ஏய் யாச்சி யாச்சி ஏய் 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 ஏய்
ஒன்று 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 நீ ஒன்றும் சாகலையா?
ஏய் பேச்சனாங்க பேச்சனாங்க. டேய் இருக்கிறவன் பேச்சு வராங்க.
பாய்
யாரு அந்த சாச்சாதி கண்ணு அண்ணா இருக்கிறான் அந்த சாச்சாதி கண்ணன் இருந்தா உன்னை தேடி உன்னை நாடி யாரு பரமகேவி வந்து போய் சொல்றா.
சீக்கிரம் சத்துற. யாரு? ஆ ஆ ஆ ஆ யாரு? ஆமா,
அவரை தேடி புதிய பரம கடவுள் வந்து சொல்லு.
அடிமலர் கொடுத்தேன் கைகோலங்க வளகளிட்டேன் மங்க எந்த ராசாத்திக்கு நானே என்ன ஒரு தாலாட்டம்மா,
இது ஆகிறதில்ல. ஓடி போறதில்ல நானு.
ஒரு சீராட்டம்மா. மலர் கொடுத்தேன். அம்மாடி உன்மேனி பால் வெள்ளமோ அழகான உன் பிள்ளை தேன்கிண்ணமோ பாதங்கள் பதமாக போகின்றதே மகராசி உன் தேனே தெரிகின்றதே. ஆடாத பொன்னூஞ்சலாடி பாடாத தெம்மாங்கு பாடி மலர் கொடுத்தேன் மங்கே எந்த ராசாத்திக்கு நானே என்னை ஒரு தாளாட்டம்மா, ஓ நீ ஒரு சீராட்டம்மா.
டேய்
ஐயா மலர் கொடுத்தேன், உம்மாளுக்கு புள்ள கொடுத்தேன்.
ஏடி ஆயாமலை புள்ளி கொடுத்தியா?
என்ன
மலர் கொடுத்தேன், உக்காளுக்கு புள்ள.
வராங்க நம்மளை வாய் வரவேற்பு கிடையாது.
வாய் அதுவும் பாரு, அதுவும் அந்த லட்சுமி மகரா பாரு, அவளுக்கு தினம் அடக்குறா இருக்குது. 5 மணி ஆச்சுன்னா அவளை ஏறி ஏறி அடிக்கிறான்.
ஆப்பு மரியாதை கிடையாது.
ஓஹோ போடா.
நான் போற போட்டா அந்த வைகுந்த தண்ட நாடினா அந்த வேகமாக
ஏண்டி லட்சுமி,
ஏங்க இன்னாரும் நல்லா சந்தோஷமா தான் இருந்தீங்க.
அந்த பக்கம் போலான்னு சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன். அங்க பஞ்சரில் இருக்கிறவனே இழுத்து அடிக்கிறியே, என்னடி காரணம்?
ஏங்க நீ தான் என்ன அடிச்சீங்க?
அப்படியா?
ஆமா.
ஏண்டி நான் அடிக்கலையே. சரி வா போலாம், வா பஞ்சருக்கு போலாம் வா.
வா போலாம் மறுபடியும். ஐயோ எப்பா!
என்னடா இது?
ஏய் அப்பா சாமி ஆண்டவரே, உன் முன்னாடி காலை துணி கீழே விட்டுறேன்.
ஏண்டி கொஞ்சம் இறக்கடி, அந்த இரவானம் தெரியுது.
ஏண்டா தம்பி ராஜா சாப்பிடுறியா?
ஏண்டா எந்த நேரத்துல வரணும்னு தெரியாதா உனக்கு?
நீ சாப்பிட்றமா
பிறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி வந்து நுழைஞ்சிட்டு எந்த ஊரு எந்த தேசம்
ஏய்!
நீ எந்த ஊரு எந்த தேசம் எங்க இருந்து இங்க வந்து இருக்கிற?
ஏய்! ஏய்! ஏய்!
நாங்க பஞ்சனில சுகபோகமா இருக்கும் போது நாங்க லவ் பண்ணி நின்னங்கடா குட்டி.
ஏய்! டேய்!
ஒரே குஜால வந்துங்க நம்ம.
இருந்தாலும் என் நாடு நாடு இருந்தாலும் எங்க அப்பா யாரு? பரம கடவுளுக்கும் பார்வதிக்கும் வாக்குவாதம் வந்து நெத்தி கண்ணால் பிறந்தனால் என் பெயர் புது பரம கடவுள் பரமக்கேது.
ஏ உன் மச்சான், உன் மச்சான் யோ.
அப்படியா? தங்கச்சி மகனா மச்சி
யார் என் தங்கச்சி மகன் யாரு?
நீதானா?
யாரு?
சிவபெருமான் எனக்கு மைத்துனர், உமா மகேஸ்வரி என் தங்கை.
ஆமா
அப்போ தங்கச்சி மகனாக்கா என்ன மச்சான் தானே ஆகணும் முறை.
மச்சான் தான்.
நான் தாய் மாமடா குட்டி உனக்கு.
ஏய் யார் யார் யார்? தாய் மாமன் கிடையாது. இருந்தாலும் இந்த வைகுந்தத்தை நாதா கடவுளை இருக்க வேண்டும்.
அட வந்த சரிகள் என்னடா அசுர தீரா, வந்த சரிகள் என்னடா. அசுர தீரனே, இந்த வைகுந்தத்தை நாடி எங்களை தேடி வந்திருக்கிறாயே, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு.
வரவங்க கிடையாது. இந்த வைகுந்தத்துக்கு நாதா கடவுள் அழைக்க வேண்டும்.
வைகுந்தம்
வாயில சாண்ட கழிவாக்க உன்னை யானுன்னா எந்தூருனா
என்ன வேணும்னு கேக்குறாரு அவரு.
மகாராஜா, நான் ஒன்னு சொல்றேன்னு கேட்க மாட்டேன், தப்பா நினைச்சுக்காத. பாரு, ஆண்டவர் இருக்கிறார், அவர் எவ்வளவு வேணாலும் அடிச்சிரு, இந்த அம்மாவை சூத்து மேல மட்டும் அடிக்காத.
தம்பி ஒரு 3 பேர் அடிக்கணும்டா.
யான்னு கேக்குறியா? யான்னு கேட்டியா? யான்னு கேட்டியா?
யா
அந்த அம்மாவுக்கு சூத்துல அராப்பு கட்டி.
எப்படி நடக்கிறது?
எப்படி நடக்கிறது? எப்படி நடக்கிறது?
யாருங்க?
ஏய் இல்லைங்க, ஏய் ஏய், அவன் எப்படி நடக்கிறேன்னு திகுமுகத்துல வந்து நடந்தது வந்து பார்த்தானா நவீன் தான்.
இனிதான்
அவன் தான் நடந்து காட்டுவான்.
ஒரு டைம் ஏழு மாமா.
டேய், இந்த வைகுந்தத்துக்கு வந்துக்கிறியே, உனக்கு என்ன தேவை?
சரி,
எதுக்கு வந்த?
இந்த வைகுந்தத்துக்கு நாதா கடவுளை இருக்க வேண்டும்.
இந்த வைகுந்தத்தை நான் ஆளணும், அதனால் வைகுந்தத்தை விடு அப்படின்னு கேக்குறியா?
ஆளணும். விடு ஆமா.
அப்பா, வைகுந்தம் வந்தவன் திருப்பி போனதே கிடையாது. நீ தடமாடி வந்துட்டு இருக்கிற வைகுந்தத்துக்கு நீயும் போறது அவ்வளவுதான். என்ன பகைச்சவன் உலகத்தில் யாரும் வாழ்ந்ததே கிடையாது.
ஏங்க சரி, அப்படிதான் வைகுந்தத்தை கூட விட்டுடலாம். அவன் மூஞ்ச பார்த்தா நம்ம வைகுந்தத்தை ஆடுற மாதிரி இருக்குது.
அதனால
எப்படி இருக்கு இது மூஞ்சி?
பார்த்தா சூடாமர கோட்டி. ஓ
உனக்கு போச்சா? வா வா.
எப்பா என்னடா எப்பா என் பாட்டி
என்ன சொன்ன?
இந்த வைகுந்தத்தை நீ ஆளணும்.
ஆமா.
டேய், இந்த வைகுந்தத்தை ஆள வேண்டும். ஆனா என்னிடத்துல சண்டை போட்டு என்னை தோற்கடிச்சுட்டு வைகுந்தத்தை ஆடுறான்.
ஏய், அட இல்லடா, இல்லடா.
ஐயோ ஐயோ எப்பா ஐயோ
ஏய்
எங்க
ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த குமாரன நடை இன்னைக்கு தான் பார்த்தேன் நான்.
எங்க
வேகமா நடக்கிறான்டா.
எங்க
டேய், ஏடா வந்து வாயிலுக்கு பேசி வாயில வச்சுக்கின்னு என்ன அடிச்சு போட்டியாடா?
யா,
உனக்கு வைகுந்தம் தானே தேவை.
ஆமா.
எப்பா, உனக்கு வைகுந்தம் தேவைன்னா எங்க வீட்டுக்காரியை கேட்டு எங்க வீட்டுக்காரி கொடுக்குறான்னா வைகுந்தத்தை நீ ஆளு.
ஓ
சரி கேளு.
எங்க
ஒரு
டேய் டேய், எங்க வீட்டுக்காரி அடிக்காதடா. டேய் டேய், தயவு செஞ்சு மேல அடிக்காத, தயவு செஞ்சு கீழே அடிக்காதடா. டேய் டேய்,
போடா, உன் ஆம்பளை தாத்தா என் கூதே போட. நானே வந்து மூடுறா மூடுறா கூத்தாடிட்ட.
ஏய்
ஏங்க மூடுறா மூடுறா மூச்சு உட்கார. ஏன்டா தம்பி ராஜா, நான் அப்பயே சொன்னேன்ல இந்த வேஷம் நான் போறேன்டா நான் போறேன்டா நீ சொன்னில்ல. உயிலக்க பொண்ணு இந்த வேஷது.
வாராய அழகு ராஜா வேலாய சூளாமலை.
ஆ கோதி ஏய் ஏய் சின்ன பையன் கொஞ்ச நேரம் வா. கூட்ட கூடாது.
டேய் டேய்
அரியா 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 அரியா. இவனாடி ஆம்பளை பார்க்கல. ஏய்
ஏய், அவனாட்டி ஆம்பளை, அவனோட சின்ன பையன் திகுமுகத்துல பார்த்து ஓடியாருடா.
நீ சண்டைக்கு. ஆ ஏண்டா?
ஏய் அதனால
ஏய் நீ சண்டைக்கு.
ஏடி ஏடி,
ஏய் ஏய்
ஆ
எதுக்கு அவனோட நம்மளுக்கு உபதிரம் எதுக்கு?
ஏய் நம்ம கெப்பாசிட்டி விட கூடாது.
ஏய், உனக்கு சூத்து மேல அடிக்கிறாண்டி, என்னால பாத்துட்டு இருக்க முடியல.
கெப்பாசிட்டி. ஆ ஏங்க சுரீன்னு விடுங்க.
சூத்து மேல அடிக்கிறாண்டி. டேய், அது எனக்கு உதவாது, போயிட்டு போகுது. வாடி ஓடி போயிடலாம்,
பாருங்க, அதே சாக்கலையே. ஏண்டா தம்பி,
நம்ம ஓடி போயிடலாம் வாடி. வைகுந்தமே மாடா, ஓடி போயிடலாம் வாடி.
நான் விட மாட்டேன்.
ஏன் டைம் ஆயிடுச்சு, வாடி.
நான் ஒரு நாள் சண்டை போடணும்.
இன்னொரு நாளைக்கு போடு வாடி.
நான் சண்டை.
போடணும்.
போட குஞ்சு வந்து போ.
ஏன்? ஆஹா. நான் ஒரு ஏய் ஏய் நில்லடா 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 செய்யடா.
சண்டைக்கு வந்துட்டு நான் கிரிக்க அடிக்க மாட்டேன், கிரிக்க அடிக்கணும்.
ஆ ஆ இருடா.
இல்ல போனா மேல.
ஏய் நில்லடா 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 செய்யடா. ஏய் இரா பையா. சண்டை மழையா கூலி மழையாடேப்பா. ஏய் ஏய் நான் வாங்க, நான் போலாம். நான் போ.
ஏய், நம்மளுக்கு என்ன அவ்வளவு
இரா பையா ஆகல. மகனே இல்லடியா. ஏங்க மானா அந்த நாடே நம்மளுக்கு மானா.
எப்படியோ பரவாயில்ல, அடிச்சு விட்டுட்டான்.
ஓ
தப்பி தவறி தப்பி தவறி புடவை கறியை புடிச்சு மானத்தை கெடுத்திருந்தா எப்படி மானம் போயிட்டு இருக்கும்?
ஆ எனக்கு மானம் போயிருக்கும்.
புடவை கறியை புடிச்சு உருவிந்தா மானம் போயிட்டு இருக்காதா?
ஏ மானாப்பா.
ஏய்,
எத்தனை குழந்தைய கூட அறிஞ்சுக்காது.
சரி, என்ன பண்றது?
இந்த வைகுந்தத்தை விட்டு நாம கைலாயம் புறப்படலாம்.
வைகோ அந்த தன்னை தேடியே இதற்கு மேல இடத்திலே இருந்தால் ஆகாதடி பெண்ணே. எப்படியாவது நம்ம தப்பிச்சு போயிடலாம். அந்த காடு மலை கடந்து போயிடலாம்.
அடி கைலாயம் தன்னை தேடி வாராரிதோ மாயவரும்.
சாமி
தேவி
ஏன் சாமி? ஏன் விடு?
என்ன பயமாக்குது? அப்படியே கட்டிரு கொஞ்ச நேரம்.
ஏய்
ஏன் கொஞ்சம் பொறுத்துக்காடி. ஏன் அப்படியே கொஞ்ச நேரம் இரு.
தேவி பேசி முடிக்கிறீ தேவி.
ஏய் முடிஞ்சு போச்சு, இரு, கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு. அவன் அடிச்சு போடவான் இரு.
ஏங்க ஏங்க கொஞ்ச நேரம் இருங்க.
தேவி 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 தேவி
வந்துட போறோம்
ஏய் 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 மாமா. ஏன்னா
ஏடி
ஐயோ அம்மா,
நல்லா
ஐயோ ஆண்டவா, அப்பா கைலைநாதனே,
நல்லாவே. ஓ மாமா மாமா,
மச்சான்
ஆண்டவா, ஆண்டவா
ஏய் இந்திரா,
இந்திரா தங்கச்சி,
சாமி.
மாமா நல்லா இருக்கிறியா? என்ன மாமா இப்படி வந்துக்கிறா? மனுஷனா பிறந்த தைரியம் தேவை. ஆ
நீ தைரியசாலி.
ஆ
சரி
ஆமா, உன் மச்சான் தகிர்த்த பாரு.
ஆனா பரமக்கடவுள் ஆண்டவர் இப்படி வந்திருக்கிறார், என்ன சாமி
தலையெழுத்து.
என்ன
ஆச்சு?
என்ன
என்ன
என்ன எங்க அடிபட்டு வந்திருக்கிற மாதிரி தெரியுது?
மாமா? என்ன சமம்?
இங்க பாரு, உன் மச்சானுக்கு தான் பரிசு பாரு எப்படி.
ஏய்
என்னடா
இல்ல கேறது காடு இல்லையா, அந்த காட்டுல ஏதானா அந்த முள்ளு செடி இழுத்துனுக்கும்.
அதெல்லாம் தேவை. சோறு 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 என்ன சோறு? ஓ
இல்ல வைகுந்தத்திலேயே இருந்துட்டு போர் அடிச்சிருச்சு மச்சான். அதனால இப்படியே கையிலங்கிரிக்கனா போலாம், அப்படியே காத்தோடான்னு அப்படி நானும் உங்க தங்கச்சியும் அப்படி வந்துங்க.
மாமா,
நீங்க வந்தீங்களே இந்த காட்டுக்கு, நீங்க எதுக்கு வந்தீங்க?
நானும் ரொம்ப நாளாச்சு பார்த்து தங்கச்சியே உன்னியவா இன்னைக்கு பார்த்தனும் நமக்கு ஒரு
நான் கூடப்பா
சுவாமி பரமக்கடவுளே, சோம நினைஞ்சுக்கிறது என்ன காரணம்?
பார்த்தனும். ஓய்
அது அவருக்கு.
இந்திரா, நீ இந்த காட்டுக்கு வந்த காரணம்?
ஐயா, நானும் நாட்டில் இருந்திருப்பேன். சரி, காட்டில் கூடிய விலங்குகளை பார்க்கலாம் என்று வந்தேன்.
ஐயோ ஏய் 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 ஏ மாமா, ஏய் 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 போய்கிட்டு இருந்தேன் மாமா.
எதுக்குயா பயப்படுறீங்க?
நான் உண்மையை சொல்லிடுறேன் மாமா, நான் உண்மையை சொல்லிடுறேன்
யா
ஆட்டம் என்ன கூட்டம் என்ன,
மாமா.
மாமா,
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன, கூட்டம் என்ன கும்பாலம் என்ன,
நாராயணா.
என்ன இது ஒரு ஆட்டம் பாட்டம் கும்பாலம்?
நாரதா, எல்லாம்
ஆஹா,
போயே செத்துட்டான்
இப்படிதான் இந்த காட்டுல அப்படியே காத்து வாங்கிட்டு போலான்னு எல்லாரும் வந்துட்டுங்க.
சரி.
மச்சான் பாரியா,
மாமா.
இத பாரு, மோருக்கு வந்து வந்து எவ்வளவு நேரம் ஒளிச்சு வச்சு நின்றாலும்
மாமா,
ஆமா இருக்கணும்.
அது ஒளிச்சு வச்சிருந்தா
என்னாலே ஒண்ணுமே இல்லை.
இல்லையே.
என்னால ஒண்ணுமே இல்லையே.
இவன் வந்தது இவனால தொல்லையே.
ஐயா வந்தாரு இவரால தொல்லையே.
என்னால ஒண்ணுமே இல்லையே.
ஏ மாமா,
என்ன
என்னால ஒன்னே ஒண்ணு கூட இல்ல.
இல்ல?
பூரா இவ கொண்டனா ஓலி
ஏய், என்ன முன்னால
இவளே பத்தியே வந்தது சுவாமி.
ஆமா, அந்த மனுஷனுக்கு
வந்தது பூரா இவளே பத்தியா தொல்லை. ஒப்பன ஓலி பூரா காரணம்.
வந்ததெல்லாம் சித்தாப் பொண்டாட்டி அத்தியா.
நான் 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 கூப்பிடுறேன் அப்படி. சித்தா போன அச்சுதானே
நீ என்ன ஜாதி ஐயா நீ?
ஜென்மத்துல என்ன
அச்சா ஒப்பனோல் அடிக்கிற சரி போச்சா?
அண்ணா
தங்கச்சி என்னடா உன்னாலதான் ஆச்சு? என்ன
அண்ணா அண்ணா, என்னால ஒன்றுமே இல்லையே. இங்க வந்தது
என்னால ஒன்றுமே இல்லை. இந்த நாரதனால் வந்த தொல்லையே.
சொல்லையே என்னால ஒன்றுமே இல்லை. இந்த நாரதனால் வந்த
சொல்லையே.
அண்ணா,
ஏடா என்ன நாரதனாலதான் தொல்லன்ற என்ன காரணம்?
என்னால ஒண்ணும் கிடையாது அண்ணா. இந்த நாரதா இவர் படியளக்க போன நேரத்துல
ஆ
நேரத்துல
மக்கு பாட்டி, புத்தி கெட்ட பாட்டி, தாத்தா படி அளக்க போறாரா?
ஆ ஆ ஆ
வனத்துல போய் படி அளக்கறதுல, மானத்துல எடுத்துன்னு போறதுல, படியில எடுத்துன்னு போறதுல
ஆ
சரி
காட்டு பூதி வருது.
போய் அந்த வனத்துல தலைமையில இருக்கிற பாட்டி கங்கா தேவி இறக்கி விட்டுன்னு உடம்புல ஒட்டு துணி இல்லாத லீலைகள் பண்ணினு உம்மா உம்மா முத்தம் கொடுக்கறாங்கன்னு சொன்னதெல்லாம் அந்த நாரதனே.
ஆ ஆ இல்லாம இவனா இவனா
அப்போ
சரி, நாரதன் சொன்னான். அதுக்கு பிறகு நீ என்ன பண்ண? படி அளந்துட்டு வீட்டுக்கு வந்தாரு.
அதனால படியளந்து வீட்டுக்கு வந்த ஆளு நான் என்னடா செய்யறதுன்னு கேட்டா விவசாயம் செய்வையி வேலை வையினா.
சரி,
சரி, அவன் சொன்ன பேச கேட்ட இந்த ஆளு கேட்ட பேசுன்னு கேட்டா இந்த ஆளு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்தாரு.
நான் வேடிக்கிறோம் அது போற சொல்ல இல்லையா? அதனால இங்க பாரு, வந்தா என்னுடைய தீப்பொறி கண்ணால், அதான் உனக்கே தெரியலையா,
இது நடந்து விட்டது.
ஆமா
நெற்றிக்கண் தீப்பொறியாகப்பட்டது பட்டது யானால் ஏதாவது ஒன்று அழிந்து போகும்.
ஆமா,
இவ சாம்பலாகட்டும் பார்த்தேன், சாம்பலாக கிடையாது.
ஓஹோ,
அது ஆகப்பட்டது ஒரு பாண்டத்தின் மீது பட்டு அதிலே ஒரு அசுரன் உருவாயிருக்கிறான்.
பட்டு
சோழாமலை கோத்தி பிறந்து
அவனு சூழாமல் கோத்தி.
அந்த அசுரன் தான் என்னவோ வந்து அடிச்சு போட்டான் சாமி. என்னது சொல்ற அடிச்சு அடி.
அதனால இந்த நாரதம் கலகம் நன்மையில் முடியணும். இதுக்கு ஒரு நல்ல யோசனை சொன்னா போதும்.
ஆமா, என்ன யோசனை தெரியுமா?
ஆ ஆ
நாரதா விதை போட்டுட்ட,
ஆஹா சாமி, ஆமா
ஆ
விதை போட்டு அதை செடி முளைச்சி மரம் பெரிய மரம் ஆகி இப்ப அறுவடை ஆயிடுச்சு.
ஆமா
இப்ப அதை அறுக்கிறதுக்கு வழி சொல்லு.
சாமி, என்னாலமும் ஒண்ணும் கிடையாது.
ஆ ஆ
ஆனா அப்ப பாட்டி சாபம் விட்டுருக்காங்க இல்லையா, அவனுக்கு என்னால சாபம் ஒண்ணு சாபம்.
ஆமா, ஒரு யோனின் சம்பந்தமாக பிறகு பிறந்தவர்கள் என்னை கொல்லக்கூடாது அப்படின்னு வரம் வாங்கிட்டான்.
ஆ
ஆமா ஆஹா
உங்க பாட்டி கொடுத்தது என்னை போல ஒரு பெண்ணால உனக்கு அழிவு உண்டுன்னு சாபம் கொடுத்துட்டான்.
ஆமா, இந்த பாட்டியே பெண்ணு உருவம் மாறி வந்து சக்தியா உருவம் வந்து அவனை மடுக்க செய்யுங்க.
அந்த சாபத்து பிரகாரம் அப்படியா கண்ணன் ஒரு மேடை
ஆமா
கண்ணனூர் மேடை.
அமைச்சு அந்த மேடையிலே சக்தி கும்பத்தை வைத்து
ஆமா ஆமா,
ஆ ஆ
நாங்கெல்லாம் பூசாரிகளா மாறணுமா?
கண்டிப்பா அவங்க ஒரு ஒரு பூசாரியா மாறணும்.
அரிகண்ட பூசாரி, நீலகண்ட பூசாரி, தேவகண்ட பூசாரி, அப்படி மாறி
ஆமா, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாறி வேண்டுனீங்கன்னா.
அப்படி மாறி இங்கே போயிடலன்னா
நீயே நீ கலக்கண்ட பூஜாரி வரியா?
ஆமா, கலகலங்கிற பூசாரி.
நாங்களும் இங்கேருந்து போயிட்டு வரணும் இல்லையா?
அப்போ அந்த நேரத்துல உன மகனை சின்னவனை அனுப்பிக்கலாம். வாயா கும்பம் வைக்கலாம்.
ஆ லாவாட்டி கிளம்பிடு கசம் பண்ணி.
அப்படியா?
ஆ
கப்பலே விட்டு வர வைக்கிறதா?
ரைட் ரைட் ரைட். ஆ ஆ ஏ
கும்பம் வைங்க, கும்பம் வைங்க, பூசாரிகளா மாறுங்க.
சரி. வா, யாரா அப்படியா வாடா.
ஏ மான்கறி வா. அட இப்ப முடிஞ்ச கை வைக்கிறோம்.
டேய்.